வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா tenth standard tamil புக்ல செயற்கை நுண்ணறிவு பாடம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல ஆல்ரெடி நம்ம டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் பார்த்துருந்தோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா மெய்நிகர் உதவியாளர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், மெய்நிகர் உதவியாளர். இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெக்ஸ்ட் புக்ல இங்க இருந்து இந்த டாபிக் வரை நம்ம ஒர்க் அவுட் பண்ற மாதிரி இருக்கும். திறன் பேசியில் இயங்கும் உதவு மென்பொருள் கண்ணுக்கு புலப்படாத மனிதனை போல் நம்முடன் உரையாடி சில உதவிகள் செய்கின்றது. இதுல ஆரம்பிச்சு ஆஹ் என்று பாரதியார் மெச்சுவது போல் மெச்சிக்கொள்ளலாம். இந்த டாபிக் வரை நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். இப்ப இதை ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்ல பார்த்தோம்னா எப்படின்னு பார்க்கலாம். மெய்நிகர் உதவியாளர் பற்றி குறிப்பு வரைக. மெய்நிகர் உதவியாளர் திறன்பேசிகளில் இயங்கும் உதவும் மென்பொருள் கண்ணுக்கு புலப்படாத மனிதனை போல நம்முடன் உரையாடி சில உதவிகள் செய்கின்றன. அப்படின்னா உதவியாளர்னா என்ன அப்படின்னா நாம் சொல்கிறவர்களுக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்கும். யாருக்கு கால் பண்ண சொல்றோமோ அவங்களுக்கு கால் பண்ணும். நாம் திறக்க கட்டளையிடுகிற செயலியை திறக்கும். எந்த ஆப்பை ஓபன் பண்ண சொல்றோமோ அதை ஓபன் பண்ணும். நாம் கேட்பதை உலாவியலில் தேடும். நம்ம என்ன வேணுமோ அதை சர்ச் பண்ணி கொடுக்கும். நாம் விரும்பும் அழகான கவிதையை இணையத்தில் தேடி தரும். நமக்கு ஏதாவது ஒரு கவிதை வேணும், கட்டுரை வேணும்னாலும் அதை தேடி தரும். எந்த கடையில் எது விற்கும் என்று சொல்லும். நமக்கு ஏதாவது சர்ச் பண்ணணும்னா அது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். படிப்பதற்குரிய நூல்களை பட்டியலிடும். நாம் எடுத்த ஒளிப்படங்களை பற்றி கருத்துரைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நமக்கு உதவியா இருக்கு. எதிர்காலத்துல இதோட பங்களிப்புன்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்கள் நெருங்கிய நண்பர், குடும்பத்தினர் ஆகியோரை விடவும் இது போன்ற மெய்நிகர் மெய்நிகர் உதவியாளர் உங்களை நன்கு அறிந்தவர்களாக இருக்கும். நம்மளை பத்தி என்னென்ன டீட்டெயில்ஸ், நமக்கு என்னென்ன தேவை, என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அது தெரிஞ்சிருந்திருக்கும். டாக்டர் திரும்பவும் ஐயாவுக்கு மூச்சு திணறல், டெரிபிளின் ஊசி போட்டு விடட்டுமா என்று கேட்கும். ஸோ இந்த மாதிரி அது கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக அது ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். வர்ணனை. மெய்நிகர் உதவியாளர்களை இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று பாரதியார் கூறுவது போல் நாம் மெச்சிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. மெய்நிகர் உதவியாளர் இந்த கொஷின் கேட்டாங்கன்னா, ஸோ மெய்நிகர் உதவியாளர்னா யாரு, என்னென்ன உதவியெல்லாம் செய்யுது நமக்கு அப்படிங்கிறது இருக்கணும். ஃபியூச்சர் அது எதிர்காலத்துல என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதும் இதை வர்ணனையா என்ன சொல்லலாம் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த கொஷின் கேட்டால் நீங்கள் இவ்வளோ தூரம் எழுதுற மாதிரி இருக்கும். இது முக்கியமான கொஷின். மெய்நிகர் உதவியாளர் பற்றி குறிப்பு வரைகன்னு கேட்டாங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. புக்கில் இருக்கிறத ரீட் பண்ணுங்க. இந்த காப்பியை ஒரு தடவை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.